வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கம் நட்பு, அத பத்தி, அதுலயும் குறிப்பா திருவள்ளுவர் சொன்ன தீய நட்பு, அதாவது கேடு விளைவிக்கிற நட்ப பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம். யாரோட பழகுறோங்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது நமக்கு நல்லா புரிய வைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது வந்து ரொம்ப அடிப்படையான ஆனா அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். வெறும் பழமொழி மாதிரி இல்லாம வள்ளுவர் இதுக்குன்னு ஒரு தனி அதிகாரமே ஒதுக்கியிருக்காரு பாருங்க, தீ நட்பு. அதுவே அதோட முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுது.
ஓ, அப்படியா? ஒரு தனி அதிகாரமே இருக்கா?
ஆமா, வெறும் கெட்ட நண்பர்கள்னு பொதுவா சொல்லாம அதுக்குள்ள சில நுணுக்கமான விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, அந்த நுணுக்கங்கள் தான் என்ன? தீ நட்புனா எதை குறிப்பா சொல்றார்? மேலோட்டமா பார்க்க நல்லவங்க மாதிரி தெரிவாங்க, ஆனா ஆபத்தானவங்களா? இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
சரியா கேட்டீங்க. திருவள்ளுவர் சொல்றத வச்சு பார்த்தா சில குறிப்பிட்ட குணாதிசயங்கள் நமக்கு தெரிய வருது. உதாரணத்துக்கு ம், முகத்துக்கு முன்னாடி ரொம்ப இனிமையா பேசிட்டு ஆனா நம்ம இல்லாதப்போ பின்னாடி நமக்கு தீங்கு நினைக்கிறவங்க ஒரு வகை.
ஓ, சரி.
இன்னொன்னு, சொல்றது ஒண்ணு ஆனா செய்யறது இன்னொன்னா இருக்கிறவங்க. அதாவது அவங்க நட்புல ஒரு நிலையான தன்மை இருக்காது, ஒரு மாதிரி பொலியான தோற்றத்தை கொடுக்கும்.
ம், புரியுது.
காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிதுன்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? அது மாதிரி சில சமயங்கள்ல நேரடி பகையை விட இந்த மாதிரி நட்புகள் ரொம்ப ஆபத்தானதுன்னு குறிப்பால உணர்த்துறாரு.
ஓஹோ, அப்போ மேலோட்டமான அந்த இனிமைக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்து, அப்புறம் இந்த சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள முரண்பாடு, இதெல்லாம் தீய நட்போட முக்கியமான அடையாளங்கள்னு சொல்றீங்க.
ஆமா.
இது ஏன் இவ்ளோ ஆபத்துன்னு வள்ளுவர் நினைக்கிறாரு? இதனால வர்ற பாதிப்புகள் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி. ஏன்னா இந்த மாதிரி நட்புகள் வந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும். ஒரு நேரடியான எதிரிய நம்ம அடையாளம் கண்டுக்க முடியும் இல்லையா?
ஆமா.
ஆனா கூடவே இருந்து குழி பறிக்கிற இந்த நட்பு இருக்கே, அது ரொம்ப ஆபத்தானது. இது மொத நம்மளோட மன நிம்மதியை கெடுக்கும்.
சரிதான்.
அப்புறம் நம்மள அறியாமலே தப்பான வழிகளுக்கு இழுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. நம்மளோட முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய தடையா கூட இருக்கலாம். வள்ளுவர் பார்வையில பார்த்தா இந்த மாதிரி உறவுல இருக்கிறது நம்மளோட அறநெறியையும் ஒழுக்கத்தையும் கூட பாதிக்கலாம். அதனால தான் இதை பத்தி இவ்ளோ எச்சரிக்கையா பேசுறார்.
இது உண்மையிலே ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்பதான் அந்த ஒரு கருத்து வருது, அதாவது இந்த மாதிரி ஆட்களோட பழகுறத விட தனியா இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கிறது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? தனிமை அவ்ளோ நல்லதா?
அதுதான் இதோட ஒரு முக்கியமான எச்சரிக்கை. நல்ல நட்புக்கு இலக்கணம் சொல்ற வள்ளுவர் நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டுன்னு சொல்றார். அதாவது சிரிச்சு பேசுறதுக்கு மட்டும் இல்ல நட்பு, நண்பன் தப்பு செஞ்சா கண்டிச்சு திருத்துறதுக்கும் தான் அப்படின்னு.
ம்,
அதுக்கு நேர்மாறா இருக்கிற இந்த தீய நட்பை விட தனிமையே சிறந்ததுன்னு சொல்றதுக்கு ஆழமான காரணம் இருக்கு. இங்க தனிமைங்கிறது வந்து ஒரு வெறுமையா மட்டும் அர்த்தம் கொள்ளப்படல. அதை விட தீய தாக்கங்கள் இல்லாத ஒரு நிலையை குறிக்குதுன்னு சொல்லலாம்.
ஓ, அப்படி வரீங்களா?
ஆமா, தவறான சகவாசத்தால வரக்கூடிய துன்பங்கள், மன உளைச்சல், அப்புறம் ஒழுக்கக்கேடு, இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு தனிமையே ஒரு பாதுகாப்பான வழி அப்படிங்கிறது தான் அதோட உட்பொருள். நம்ம மன அமைதியையும் முன்னேற்றத்தையும் இது ஒரு வகையில பாதுகாக்கும்.
சாராம்சம் இதுதான் எடுத்துக்கலாமா? அதாவது நட்பை தேர்ந்தெடுக்கிறதுல நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரியில்லாத நட்பை விட விலகி இருப்பது, அது தனிமையாக இருந்தாலும் நல்லது அப்படிங்கிறது.
ஆமா, அது ஒரு மிக முக்கியமான படிப்பினை. தீய நட்பை எப்படி அடையாளம் கண்டு அதை எப்படி தவிர்க்கிறதுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது நமக்கு உணர்த்துது. இது வெறும் ஒரு அறிவுரை மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முடிவை பத்தி பேசுது. அதாவது யாருடன் நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் செலவிடுகிறோம் என்பது நம் வாழ்க்கையை எப்படி வடிவமைக்கிறது என்பதை இது அழுத்தமா காட்டுது.
அப்போ இந்த அலசலோட முடிவுல தீய நட்போட தன்மைகள் என்ன, அதிலிருந்து விலகி இருக்கிறது ஏன் அவசியம், சில சமயங்கள்ல தனிமையே மேலானது அப்படிங்கறதையெல்லாம் நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
சரியாக சொன்னீர்கள். இது உங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியை எழுப்புது. தீய நட்பு தவிர்ப்பது பற்றி இப்ப நாம பேசணும். சரி, ஆனா இத தாண்டி உங்க வாழ்க்கையில உண்மையான, உங்களுக்கு உண்மையிலேயே ஆதரவா இருக்கிற, உங்க வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நேர்மறையான உறவுகளை நீங்க எப்படி அடையாளம் கண்டுக்க போறீங்க? அதை எப்படி கவனமா வளர்த்துக்க போறீங்க?
ம்.
அந்த தேடல் தான் அடுத்த முக்கியமான கட்டம். இத பற்றி நீங்க யோசிக்கலாம்.
எங்களுடன் இந்த சிந்தனை பயணத்தில் இணைந்ததற்கு மிக்க நன்றி.